Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க 2025 வரக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி உங்களுடைய ராசியான சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விவரமாக நம்ம பார்க்க இருக்கோம். இப்ப குருவின் அதிசார பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் 19ஆம் தேதி காலச்சக்கரத்தின் 3ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் காலச்சக்கரத்தின் 4ஆம் இடமான கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசியான சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் அதிசாரம் பெற்று உச்சம் பெறக்கூடிய இந்த குரு பகவான் என்ன விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு தர இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 100% சுபர், நன்மையை செய்யக்கூடியவர், வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஆசீர்வாதங்களுக்கு உடையவர். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. குருவின் பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவா உங்களுடைய ராசிக்கு நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப எடுங்க, உங்களுடைய சிம்ம ராசியை பொறுத்த வகையில என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ராசியிலேயே கேது பகவான், 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்துல சனி பகவான். ராசியில இருக்க கேது பகவான் ஒரு பக்கம் குழப்பத்தையும் மனக்குழப்பத்தையும் உடல் சார்ந்த சோர்வையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். 7ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் சோதனைகளை கொடுக்கிறார். எவ்வளவோ முயற்சிகளை எடுக்கிறோம், ஒரு சோதனையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துலையும் நம்மளை சோதிச்சுக்கிட்டே இருக்கிறார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்ர நிலையில வேற இருக்கிறாரு. இருந்துட்டு அவர் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரே வேலையில ஒரே அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த ப்ரெஷரோட அவர் நிறுத்துறாரா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. குடும்பத்திலையும் தேவையில்லாத கழகங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறார். கணவன் மனைவி வாக்குவாதம், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வார்த்தை பிரயோகத்துல சிக்கல், ஆமா பணம் பொருள் வர்றதுல ஒரு சிரமம், தடை தாமதம், வேலை தொழில தடை தாமதம் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதிசாரம் பெற்று 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம். இவ்வளவு நாளா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருந்தார். லாபத்தை தரக்கூடிய வகையில இருந்தவர் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, உங்களுடைய ராசிக்கு அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றார். இது என்ன மாதிரி சூழ்நிலையை தருது அப்படின்னு பார்த்தா, முதல் விஷயம் சனி பகவானோட தாக்கம் குறையுது உங்களுக்கு. இந்த வேலை, தொழில், வருமானம், கூட வேலை பார்க்குறவங்களோட தொந்தரவு, ஆமா, அதுல இருந்த நெருக்கடி, ஆமா, இந்த விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்பு. முதல்ல சரியாகும், முதல் விஷயமா அது சரியாகுது. ஆமா, இதுலதான் வந்து போக்கஸ்டா சரி செய்யறாரு. அப்ப முதல் விஷயம் என்னன்னா, வருமானம் எங்கிருந்து வருதோ அந்த இடத்தை தான் சரி செய்கிறார் குரு பகவான். அதுவும் 12ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக சனி பகவானை பார்த்து, சனி பகவானால உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், போக்குவரத்துல வரக்கூடிய தடைகள், தாமதங்கள், அலைச்சல், திருச்சல், ஆமா, வேலை தடை, தாமதம், ஆமா, கூட வேலை பார்க்குறவங்களோட நெருக்கடிகள், தொழிலில் இருக்கக்கூடிய இன்னல்கள், போட்டி பொறாமைகள், இவையெல்லாம் நீக்கக்கூடிய வகையில குரு பகவான் இந்த காலகட்டத்துல அதிசார பயிற்சியாக குரு உச்சம் பெற்ற பார்வை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை செய்யுது. இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வகையில குரு 12ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஒரு பக்கம் வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்த சரி செஞ்சிட்டாரு. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாரு, சுப விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சில செலவுகளை உங்களுக்கு கொடுக்குறாரு. அது என்னென்ன செலவு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் விஷயமா செலவுகள் எங்க இருந்து உங்களுக்கு ஆரம்பமாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். பயணங்கள் சார்ந்த விஷயத்துல செலவு, புதுசா ஒரு விஷயத்த செய்யணும், திட்டமிடணும், அது சார்ந்த செலவு இருக்குது. அடுத்து வேலையில தொழில இம்ப்ரூவ்மெண்ட், அடுத்த லெவலுக்கு போறதுக்கான முயற்சிகளுக்கான செலவுகளை கொடுக்கிறார். அடுத்து உங்க பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தீர்வெடுக்கக்கூடிய வகையில செலவுகளை கொடுக்கிறார். எப்படி பார்த்தாலும் தவிர்க்க முடியாத குழந்தைகளின் கல்வி செலவு, பயணங்கள் சார்ந்த செலவுகள், ஆமா, அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை செலவுகள் அப்படின்னு பல்வேறு விதமான செலவுகளை இந்த காலகட்டத்துல தவிர்க்க முடியாத செலவுகளா உங்களுக்கு வருது. அது ஒரு பக்கம் சுப செலவுகளாக தான் இருக்கு. ஒன்றும் பயனற்ற செலவுகள் இல்லை, பயனுள்ள வகையில உள்ள செலவுகளாக, ஆமா, அதாவது உங்களுடைய கடமை மற்றும் பொறுப்புடன் செய்யக்கூடிய செலவுகளாக அது இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களா இருக்குது. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னா, சிம்மராசியை பொறுத்த வகையில திட்டமிட்டு தாங்க செய்யணும். ஏன்னா கிரகங்கள் 4 கிரகங்களும் 4 விதமா இருக்குது. அப்ப எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னாலும் திட்டமிட்டு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தெளிவா செய்ய வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு உருவாயிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை பார்த்து உங்க பலன்களை நீங்க எடுத்துக்கங்க, நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் அப்படின்னு சொல்றது மாதிரி மகத்தில் பிறந்த ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உண்டு. தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீக ஈடுபாடும் அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்ட வேலையில அதீதமான சிந்தனை செயல் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சின்ன சின்ன குழப்பங்களோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் சின்ன மாற்றத்தை உருவாக்கி தரும். இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமையும். இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்து பாருங்க, பூர நட்சத்திரம். எப்போதுமே கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கலை இலக்கிய ஆர்வம் கொண்ட ஒரு துறை சார்ந்த அமைப்புகள்ல இருப்பீங்க. உங்களுக்கு அரசியல் அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இயல்பாகவே. உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கான விஷயங்கள் என்னெல்லாம் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி பார்க்கையில முதல் விஷயமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த காலகட்டத்துல பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ஒரு சிறப்பான விஷயம் நடக்குது. ஆமா, உங்களுக்கான செலவுகள் திட்டம், அதாவது திட்டமிடாத செலவுகள் அப்படிங்கிறத குறைக்கிறாங்க. வேலை சூழல்ல இருந்த நெருக்கடிகள் குறையுது. ஆமா, மனம் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அதே போல விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா அந்த காலகாலத்துல இருக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம். அரசியல் அதிகாரங்கள், அதே நேரத்தில் ஆளுமை திறன் கொண்ட ஒரு அமைப்பு, சாஸ்திர ஞானங்களை கற்று வச்சிருக்கக்கூடிய ஒரு திறன் இருக்குது உங்களுக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குரு பகவானின் உச்ச வக்கிரமம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் முழுமையா இப்படிப்பட்ட விஷயங்களை கூறிய கோச்சார நிலையின் பொது பலன்கள் இப்படி இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு பலன் எடுக்கணும். அதே நேரத்தில் பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.